நீங்கள் வாசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்டிக்கல். ஒரு தாய்க்கு ஒரு தாய்க்கு வந்து ஒரு ஒரு பையன், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கண்ணு கிடையாது, குருடி. ஆனால் அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பையனை வளர்த்தது. அவன் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த நாள். அந்த நாளில் அவன் எதையோ வச்சுட்டு போயிட்டான் வீட்டில். அதை கொடுக்கறதுக்காக இந்த அம்மா, அவன் வந்து தாய் மேலே ரொம்ப அன்பாக இருந்தான். அதை வாங்க கொடுக்கும்போது அவன் கொடுத்துட்டு அந்த அம்மா வந்துடுச்சு. இவன் சாயங்காலம் வந்து வீட்டே ரகளை பண்ணிட்டான். நீ வந்து எப்படி நீ என் ஸ்கூலுக்கு வரலாம், அவங்கவுங்க அம்மாலாம் என்ன அழகழகாக இருக்காங்க, என்ன அழகாக ட்ரெஸ் பண்ண, எங்கள் அம்மா ஒரு குருடி நீ காண்பிக்கவா நீ வந்த, நான் வந்து எனக்கு எனக்கு எவ்வளோ அவமானம் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க உங்கள் அம்மா குருடியாடா அப்படின்னு கேட்குறாங்க, என் அம்மா ஒரு குருடின்னு காட்டுறாக்கா நீ இங்கே வந்த என்று சொல்லி தாயை வந்து பயங்கரமாக அவன் பேசி ரொம்ப புண்படுத்திட்டான். தாய் வந்து எவ்வளவோ அழுதுச்சு. என்னாலும் சரிப்பா உனக்கு அது அவமானமாக இருக்குன்னா நான் இனிமேல் உன் ஸ்கூல் பக்கமே வரமாட்டேன்ப்பா. ஆனால் இந்த கிழவி தான் வீட்டை சுத்தம் பண்ணி பாத்திரங்களை விளக்கி கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு அவனை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவன் தாய் முகத்தையும் பார்க்கறதில்ல, தாயோட பேசுறதில்ல. ஏன்னா தன் தாய் ஒரு குருடி என்கிற ஒரு பெரிய ஒரு அவமானம் அவனுக்குள்ளே வந்துடுச்சு. அந்த தாய்க்கு முகத்தை கூட அவன் கொடுக்கறதில்ல. ஆனால் தான் பிள்ளை மேலே வச்ச பாசத்தில் அந்த குருடி அம்மா தன்னோட கண்களை இழந்து அதை படிக்க வச்சாங்க. இது படித்தான். படித்த பிறகு அவன் இங்கே இருக்க விரும்பலை. அவனுக்கு நல்ல ஜாப் கிடச்சிது. திரும்ப அந்த தாயினுடைய முகத்தை அவன் பார்க்கவே விரும்பலை. அவன் பார்க்க விரும்பாமல் அவன் வந்து வெளியூர் போயிட்டான். நல்லா அங்கே தான் விரும்பின ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணினான். கல்யாணம் பண்ணி எல்லா வசதியும் அவனுக்கு எல்லாம் வந்தது. ஒரு உண்மை சம்பவம் எழுதியிருந்தாங்க. எல்லா வசதியும் வந்தது. நல்ல வசதியோடு வாழ்கிறான். நல்ல வசதியோடு வாழும்போது இந்த தாய் அதுக்கு மேலே இதுக்கு உழைக்க முடியலை, வேலை செய்ய முடியல. இது அப்படியே ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது இவங்க ஒரு ஊர் பக்கம் வரும் பொழுது இந்த பையனுடைய வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி தேவையாக இருந்துச்சு. அப்போது இந்த மணப்பெண் வந்து இந்த அலைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த பாட்டியை பார்த்து எப்படியோ சந்தித்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுச்சு. இது தெரியாது இவளுக்கு, தான் மாமியார்னு தெரியாது. இதை கொண்டு வீட்டில் வச்சது. அன்றைக்கு சமையல் பண்ணி வச்சா சமையல் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இவன் கேட்டானா, இது வந்து யார் நீயா சமைச்ச இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இல்லை இல்லை, நமக்கு ஒரு புதிய பாட்டி எனக்கு ஒரு வேலைக்காரியாக கிடச்சி, எனக்கு சமைக்க தெரியலை, அதனால் நான் தேடினேன், எனக்கு ஒரு சர்வெண்ட் கிடைச்சாங்க, அவங்க தான் சமைச்சாங்க அப்படின்னோடனே இவன் சாப்பிட்டு கை கழுவ போச்சுல அந்த பின்னால் பார்த்தான், அங்கே தன் தாய் நிற்கிது. இவன் மனைவியை துவம்சம் பண்ணிட்டான். எப்படி இந்த கிழவியை நீ கொண்டு வந்த என்று சொல்லி இவளை உதைச்சி தாயின்னு சொல்லாமல் மரியாதையாக நீ இன்றைக்கு இங்கேருந்து போயிடணும், என்னை அவமானப்படுத்தவங்க வந்தேன்னு சொல்லி அவன் அனுப்பிச்சிட்டானான். ஆனால் இந்த பெண் அந்த பெண் அந்த தாய் மேலே, இவளுக்கு மாமியார்னு தெரியாது, உண்மையாகவே தெரியாது, அவர் இறக்கத்தினால கொண்டு போய் இவளுடைய வசதி நிமித்தம் ஒரு முதியோர் இல்லத்தில் அவள் சேர்த்துட்டான். ஒரு வயதான ஒரு காலம் வந்தது. அப்போது அந்த அம்மா இறக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்களாம். எழுதி, என் பையன் இப்படி நிலைமையில் இருக்கிறான், அவனுக்கு அறிவிங்க, அவன் வரமாட்டான், வந்தால் இந்த கடிதத்தை அவன்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவனுக்கு சொன்னாங்களாம். அப்போது இவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்க இறந்துட்டாங்க. செய்தி போச்சு. அவன் எப்படியோ வேண்டாம் வரப்பா வந்தான், ஹாஸ்டலுக்கு வந்தான். சரீரத்தை அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த நடத்தினவர் வந்து ஒரு கடிதம் கொடுத்தாராம், இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, இந்த கடிதத்தை உன் கையில் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அவன் அதை வாசிச்சுட்டு கதறி கதறி அழுதான். என்ன எழுது அதில் என்ன எழுதிச்சு கேட்டீங்கன்னா, மகனே எனக்கு ஒரு கண் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடந்துடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் உன் கண்ணு போயிடுச்சு, ஒரு கண்ணு போயிடுச்சு. அதனால் நீ ஒரு சின்ன பிள்ளையில குருடான் ஆகிட்ட. அதில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. டாக்டர் சொன்னாங்க உன் கண்ணை கொடுத்தால் வைக்கலான்னு சொன்னாங்க. அதனால் என் கண்ணை நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ நல்ல பார்வையோடு இருக்கிற மகனை. நான் ஒரு குருடியினி பேர் எடுத்து குருடியாகவே நான் சாவுறேன். ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், என் கண்ணு உங்ககிட்ட இருக்கு, இந்த கண்ணுனால் நீ பார்க்குற, மறந்துடாத அப்படி. அநேக தியாகங்கள் மறந்து போய்விடுகின்றன. நம்முடைய உயர்வு வரும்போது பெற்றோர் செய்த தியாகங்கள் மறந்து போயிடும். அதனால தான் ஆண்டவர் கவனமாக இருந்தார்.
நீங்கள் ஒரு ஏழ்மையில இருந்தீங்க, நீங்கள் ஒரு புழுதியில் இருந்தீங்க, நீங்கள் குப்பையில் இருந்தீங்க, உங்களை கர்த்தர் மேலே கொண்டு வந்துட்டாரு. ஆனால் உங்கள் பிள்ளைங்க அந்த மேலேயே பாத்திரக்கூடாது. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீ கற்பிங்க, தாழ்வில உயர்த்துற கர்த்தரை சொல்லி கொடுங்க, கீழே இருந்து மேலே கொண்டு வர்ற கர்த்தரை சொல்லி கொடுங்க. அடிக்கடி நம்மளும் நினைக்கணும், நம்முடைய வாழ்வு வந்த உடனே நம்முடைய தாழ்வில இருந்து நம்ம மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் சீர்கெட்டு போகிறது காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஊழியர்கள், நிறைய குடும்பங்கள் சீரழிந்து போகிற காரணம்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய கடந்த காலத்தை மறந்துடுறாங்க. தாங்கள் நடந்து வந்த வழிகள், தாங்கள் கடந்து வந்த பாதைகள், இவங்களை மறந்துடுறாங்க.